வணக்கம், நான் ஞானசேகரனார், செயல் தலைவர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பிஜேபி. இந்த தலைப்புக்கு வருவதற்கு முன்னால் இந்த மழையில் கடுமையாக மக்கள் வந்து சொல்லணும்னா துயரங்களை அனுபவித்திருக்கிறார்கள். அந்த உயிரிழந்த குடும்பங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன், வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திட்டமிட்டு ரங்கசாமி அவர்கள் சேவை செய்தாரா அப்படின்னு பார்த்தா, பாரதிய ஜனதா கட்சியை கூட வைத்துக்கொண்டு இவர் செயல்படாத ஒரு காரணங்களினால பல நேரத்தில் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் கெட்ட பேர் வந்துவிடுமோ என்று ஒரு செயல் தலைவராக நான் அஞ்சுகிறேன். நான் வந்து இந்த தலைப்புக்கு வரேன். அதுக்கு முன்னாடி இப்போ நடந்த இந்த என்ன சொல்கிறது, வெள்ளம் வருது, வரப்போகுது, புயல் வரப்போகுது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு வாரமாக இந்திய வானிலை அறிக்கையெல்லாம் சொல்லுது. அந்த ஒரு வாரத்திற்கு முன்னாடி குறைஞ்சபட்சம் புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள வாய்க்காக்களை அந்த தூர்வாரி இருந்தால் கூட இந்த ஓட்டம் சரியாக போயிருக்கும். உலகத்தில் இவ்வளோ மகா மட்டமாக ஒரு இந்த குறி சொல்கிறவங்க சொல்கிறவாங்கன்னுவாங்க, இப்படி அவங்க எதிராளியை தெரிஞ்சுக்கினே பல்சு தொட்டி சொல்கிறது, அந்த மாதிரி குறி சொல்கிறாரு முதலமைச்சர் ரங்கசாமி. இது மிகுந்த வேதனை அளிக்கிறது. என்னன்னா, கடல் அமாவாசை அன்னைக்கு ரொம்ப பொங்குச்சு, அதனால அது உள்வாங்கலன்னு சொல்கிற இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது, ரொம்ப கடுமையாக நான் வன்மையாக கண்டிக்கிறேன். எங்கேயாவது ஒரு போட்டோ காட்ட முடியுமா ரங்கசாமி அவர்களால்? நான் கேட்கிறேன். கூட்டணி கட்சியாக இருந்தாலும் மக்களுக்கான இயக்கம் தான் பாரதிய ஜனதா கட்சி. வெறும் இந்த பதவியில் உட்காந்துக்கின்னு 4 பேர் சுகம் அனுபவிக்கிறதுக்காக இல்லை. அதை முதல் புரிந்து கொள்ள வேண்டும். ரங்கசாமி கூட இருக்கிற அல்ல கையர்கள் ஆதரிக்கிறவங்களாம் புரிஞ்சுக்கணும். காங்கிரஸ் கட்சியினுடைய ஊழல் அதிகாரிகளை கையில் வைத்துக் கொண்டு ரங்கசாமி ஆடுகிற இந்த ஊழல் ஆட்டத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி பலியாகக்கூடாது என்று தலைவர் மோடிக்காகவும் என் இயக்கத்திற்காகவும் உண்மையாக நான் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறேன். முழுமையாக 100% ரங்கசாமி இதற்கு பொறுப்பேற்கணும் என்று நான் சொல்றேன். எப்படி ஒரு இடத்துல நீங்க தூர் வாரல, ரைட். முதல் நகர பகுதி எடுத்துங்க, உப்பனாறுல ஏற்கனவே ஒரு சாதா மழையிலே ஜீவானந்தபுரத்தில் ஒரு நபர் தவறி உழறாரு, செத்துட்டாரு. 3 நாளா தேடுறான் அந்த கேடுகட்ட நிர்வாகம், இந்த ஊழல் அதிகாரிகள். ஒரு பயலுக்கு அடிப்படை அறிவு இல்லை. ஜேசிபியை வச்சு வாக்கியாவை அப்பதான் தூர்வாரி தூர்வாரி மண்ணோட பணம் கிடைக்குதான்னு தேடுற அளவுக்கு தான் இந்த நிர்வாகம், ரங்கசாமி நிர்வாகம் இருக்குது. இது பிஜேபி அல்ல, ரங்கசாமி நிர்வாகம். நான் திருப்பி அதை சொல்றேன், அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ரங்கசாமி அடாவடியாக தன் முயற்சியை அவரே பண்றதுனாலதான் இவ்வளவு சிலுமிசம் நடக்குது. ஒரு கூட்டு முயற்சியே இல்லை, ஒரு நிர்வாகம் கூட்டு முயற்சியே இல்லை, ரைட். ஒரு பணம் ஒரு ஆள் தவறி விழுந்துட்டார், செத்துட்டார். அவரை தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க. அது எங்கன்னா 3 நாள் கழிச்சு பால்பவன் கிட்ட இந்த உப்பனார்னு நம்ம கண்ணுக்கு தெரியாம பாலாஜி தேட்டருக்கும் பால்பவனுக்கு நடுவில் ஒரு பல கோடி ரூபாய் உள்ள போட்டு சாப்பிட்டா பாருங்க, அந்த வாய்க்கால உள்ள ஒரு பில்லர்ல வந்து அடைச்சி நின்று அந்த பணத்தை தூக்கினான் 3 நாள் கழிச்சு சாதா மழைக்கு. நான் என்ன கேட்கிறேன், இப்படி வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே குறைஞ்சபட்சம் அந்த வாய்க்காலாம் தூர்ப்பு வாரி இருந்தா கூட தண்ணி நெடுக்க ஓடி இருக்குமா இல்லையா? ரைட். நிறைய நீர்நிலைகளை ஆக்குபைட் பண்ணியிருக்கிறாங்கன்னு அரியாங்குப்பத்தில் நீர்நிலையை ஆக்குபைட் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி பல இடத்துல சட்டவிரோதமாக பண்ணிக்கிறது எல்லாமே யாருன்னா இந்த 25 ஆண்டுகளில் அதிகப்படியாக முதலமைச்சராக இருந்த ரங்கசாமியும் காங்கிரஸ் கட்சி காலத்தில் தான். நல்லா கவனிங்க, காங்கிரஸ் கட்சி காலத்தில் இந்த திருட்டு ஊழல் அதிகாரிகளை கையில போட்டு ரங்கசாமி தான் வந்து புறம்போக்கு இடத்தை ஆட்டையை போடும் பிதாமகன். பிதாமகன். ஒரு 10 கோடி ரூபாய் 20 கோடி ரூபாய் சொத்து மதிப்பு அந்த அந்த போலீஸ் சாமியாருக்கு ஒரு கட்டடம், இவருக்கு டென்னிஸ் கோர்ட்டு, ஒரு வீடு. அதை நான் நிரூபிப்பேன், காலம் வரும். இவ்வளோ ஒரு அப்ப தலையே சரியில்லையே, மோசமான ஒரு நபர்கிட்ட ஏப்பா இது வெக்கப்படணும்பா. இந்தியாவில் எந்த மாநில முதலமைச்சர் இந்த மாதிரி புறம்போக்கு நிலத்துல வீடு கட்டிக்கின்னு கிரவுண்டு வச்சுக்கின்னு போலீஸ் சாமியார் கட்டடம் கட்டிக்கின்னு பண்ற பாவத்துக்கு சனிக்கிழமை சோறு போடுறது. சோறு போட்டிங்களே, அந்த சோறு போடுறது ஜோசிக்காரன் சொல்லியிருப்பான், நம்ம பண்ண பாவத்துக்கு எந்தெந்த வழக்கில் இருக்கிறோமோ அதெல்லாம் வந்து துண்டரவன் தலையில வைக்கலான்னு. அந்த நாசுக்கெல்லாம் தெரியுது. எலுமிச்சம்பழம் உருட்டி அமாவாசைன்னு ஒரு காரணம் சொல்றதுக்கு வெக்கப்பட வேணாமா ரங்கசாமி அவர்கள்? நான் கேட்கிறேன், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துட்டு அந்த போலீஸ் சாமியார் புறம்போக்கு கட்டடத்துல அந்த கட்டடத்துல இருந்துன்னு சொல்றாரு. நீங்க வெளியில வந்து மக்களோடு மக்களாக சந்திக்கணும். மக்களுடைய வலி உங்களுக்கு புரியல ரங்கசாமி அவர்களே. நான் இந்த பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வன்மையா கண்டிக்கிறேன். எங்க கட்சி தலைவர் எந்த அளவு கோலை வைத்து அளந்தாருன்னு தெரியல, ரங்கசாமி ஊதுகோல் ஆயிட்டாரான்னு தெரியல. உடனே 200 கோடி கொடுன்னு எதை அளந்தீர்கள்? வருவாய்த்துறை அதிகாரிகள்லாம் போய் மக்களுடைய சேதாரத்தை கணக்கிட்டாங்களா? அதன் பிரகாரம் 200 கோடியா? பாரதிய ஜனதா கட்சி ஊதுகோல ஆக்கணும்னு நினைக்கிற ரங்கசாமியின் எண்ணம் ஒரு பொழுதும் நான் இருக்கும் வரை முடியாது, தலைவர் மோடி இருக்கிற வரை முடியாது நினைச்சிங்க. அதான் சொல்றேன். அப்போ தயாரா இருக்கிறீங்க. ஒரு கட்சிக்கு ஒருத்தவங்க கூடி ஒண்ணுமே இல்லை. நேற்று உடனே அன்பழகன் சொல்றாரு, பாரதிய ஜனதா கட்சிக்கும் இந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற குளறுபடியால் பணம் வருவதில் தடை ஏற்படும். நான் என்ன கேட்கிறேன், யார் ஆத்தா பங்காசுன்னு 5000 ஆளுக்கு 5000 அள்ளி விடுன்னு சொல்றது? அதுக்கு எங்க இருந்து வந்தது அந்த அந்த நான் என்ன சொல்றேன், பொருளாதார ரீதியில 100% ஃபூல் ரங்கசாமி, ஃபூல். இந்த வார்த்தையை நான் திட்டமிட்டு பயன்படுத்துகிறேன். ஃபூல் திட்டமிட்டு பயன்படுத்துகிறேன். ஒரு புள்ளி விவர கணக்கம். ஏப்பா உன் சொக்கால எவ்வளவு இருப்பு இருக்கோ அதை கொண்டு தான்ப்பா நீ சினிமாவுக்கு போறதா, கடற்கரையில போய் ஏதாவது வாங்கி சாப்பிடுவதா, இப்படி ஒரு பொழுதுபோக்கு அம்சத்திற்கே திட்டமிடுறான். மிடில் கிளாஸ்ல பாலுக்கு இவ்வளோ, கீரைக்கு இவ்வளோ, வாரத்துல நான்வெஜ்ஜுக்கு இவ்வளோ, அரிசி பருப்புன்னு மல்லிகை ஜாமானுக்கு இவ்வளோ, கேபிளுக்கு இவ்வளோ ஒரு திட்டமிடுதல் இருக்குது. இந்த அடிப்படை திட்டம் இல்லாம இந்த அத்தை தூக்கி இத்தனை போடு, இத்தை தூக்கி அதில் போடு. நான் என்ன கேட்கிறேன், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்ல இருந்து ஆண்டுக்கு ஒரு முறை ஏதோ ஒரு பெரும் தொகை வந்திருக்குமா வரலையா? அதனுடைய வெள்ளை அறிக்கை ரங்கசாமி விட தயாரா? பாரதிய ஜனதா கட்சி சார்பா நான் கேட்கிறேன், வெள்ளை அறிக்கை டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஆண்டுக்கு இவ்வளோன்னு வந்திருக்கும். அதை இம்மிடியட்டா நீங்க அதை ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட மக்களுக்கு ஏதேனும் ஒரு அடிப்படை தேவை, மக்களுக்கு எது தேவைன்னே தெரியல மக்கள். நான் என்ன சொல்றேன், ரங்கசாமி காங்கிரஸ் அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து ஊழல்வாதிகள், பொதுமக்கள் ஊழல்வாதி ஆக்கணும். அது எப்படிரா அப்படின்னா எல்லாருக்கும் 5000 சொல்லிட்டா யாருக்குங்க பணத்து மேல ஆசை வராது?
இருக்கப்பட்ட கூட சிரிச்சு சந்தோஷமா 5000 கொடுத்தா வாங்கிக்குவாங்க தானே. மக்களையே கரெக்ட் ஆயிட்டா, குற்றவாளி ஆக்கிட்டா, அவர்களே ஊழல்வாதி ஆக்கிட்டா எவனும் கேள்வி கேட்க மாட்டான். அதைத்தானே நீங்க அரசியல் கட்சி அமைப்புக்கு எல்லாருக்கும் லஞ்சம் கொடுத்து வாயடைச்சு இந்த மாதிரி புறம்போக்கு நிலத்தெல்லாம் ஆட்டையை போட்டு நீர்நிலை நீர்வரை பாதத்தெல்லாம் அடக்கி மடக்கி ஒடுக்குறதுனால தான் இன்னைக்கு வெங்கடா நகர், ரெயின்போ நகர் நகர பகுதியெல்லாம் தண்ணியில முழுகுது. நான் என்ன கேட்கிறேன், உப்பனார் பாலத்துல நீங்க ஒரு 17 வருஷமா பாலம் கட்டுறேன்னு ஒரு தூணை போட்டு அடைச்சதுல தான் சார் இவ்வளவு குப்பையும் அடைச்சு நிக்குது. இதெல்லாம் சீர் பண்ணாம அதே அன்பழகன் நாங்க கேட்கலாம்ல, அவருடைய பகுதியில் ஒரு ஊடு ஊந்தது இல்ல, பால்போனுக்கு அந்தாண்ட ஒரு தொகுதி இல்ல, அப்ப ஊந்தது கேட்கலாம்ல, அதையெல்லாம் கேட்க மாட்டீங்க. ஆனா உடனே ரங்கசாமி ஊதுகுழலா பேம் பேம் பேம். அதாவது இப்ப என்ன உங்களுடைய ரங்கசாமியோட கேடுகட்ட புத்தியில் ஏற்படுகிற ஒரு தரம் தாழ்ந்த அரசியல் என்னன்னு சொல்லட்டுமா? நான் 5000 சொல்லிட்டேன், இந்த மோடி நீ கொடுக்குறியா பாக்குறோம், இந்த ஹோம் மினிஸ்டர் நீ கொடுக்குறியா பாக்குறோம், இந்த கவர்னர் என்கிட்ட வேலை காட்டுற, என்ன வேலை காட்டுறாரு கவர்னர்? ஒன்னும் காட்டல. ஒரு 4-5 கம்பெனிக்கு சாராய ஆலைக்கு பூமியிலிருந்து நிலத்தடி நீரை எடுக்கக்கூடாது, உறிஞ்சி எடுத்தால் மக்களுக்கு எதிர்காலம் பாதிக்கும்னு அந்த மாதிரி இந்த டிஸ்டிலரிக்கு மறுப்பு தெரிவிச்சார். உடனே ரங்கசாமிக்கு மூக்குக்கு மேல கோபம் வருது. அவர் ஒண்டி தான் அப்படியே இந்த இடத்துல சிற்றரசர்ல இவர் என்ன சொல்லிட்டாரு, எனக்கு இது தெரியும் ஆட்டம் ஆடுறேன்னு. இப்ப இந்த ஆட்டம் ஆடுறதா? யாரை கேட்டுக்கு நீங்க 5000 ரூபாய் அறிவிச்சீங்க? அதற்கான நிதி இருக்கா? அது உண்மையிலே மக்களுக்கான சேதாரமா? ரைட், மக்களுடைய பிரச்சனை இப்பயாவது நான் ரங்கசாமிகிட்ட சொல்றேன். சத்தியமா ரங்கசாமி அவர்களே, மக்கள் சமைச்சு சாப்பிட முடியாம சோத்து கல்லோல கல்லோலப்பட்டாங்க ரங்கசாமி அவர்களே. உங்களுக்கு முதலமைச்சரா குறைஞ்சபட்சம் உங்க புத்தியில் இதை ஏத்திங்க. மக்கள் என்ன கோரப்பட்டாங்கப்பா, மக்களில் ஒருத்தனா சொல்லுப்பா அப்படின்னா, பெரும் பகுதி மக்கள் அடிப்படையா சமைச்சு சாப்பிட முடியல, அதுக்கான பொருட்களை வாங்க முடியல, ஆனா சோத்துக்கு கஷ்டப்பட்டாங்க. அந்த பசி, நீங்க இந்த பண்ண பாவத்துக்கு நீங்க போடுற அந்த சோறு, அந்த துண்டுற அறியாம துணி அந்த பாவத்தை தள்ளி ஏற்றுவாங்க, அந்த சோறு இல்லை இது. மக்கள் அடிப்படையா யாராவது சோறு கொடுக்க மாட்டாங்களான்னு ஏங்குற அளவுக்கு பண்றாங்க. அப்போ சோறுக்காக மக்கள் கவலைப்பட்டான், அதை பத்தி உங்களுக்கு புரியல. அவங்களுடைய காரு பைக் எல்லாம் தண்ணியில முழுகிடுது, எலக்ட்ரானிக் பொருள் முழுகுது. இதற்கெல்லாம் நம்ம என்ன நிவாரணம் தரணும்னு இன்னும் நீங்க கணக்கு வழக்கு எடுக்கல. அதுக்கு எடுத்தாப்புல உடனே 5000 ரூபாய் அப்படின்றது பாரதிய ஜனதா கட்சி பக்கம், மத்திய அரசு பக்கம் நீங்க திருப்பி விடணுன்றதுக்காக திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சியில எப்பயும் வழக்கமா வைக்கிற சபாநாயகரும் இல்ல, எங்கள் சார்பான இருக்கிற எந்த அமைச்சரும் இல்ல, அது தாண்டோன்றித்தனமா நீங்க விடுறீங்க. ரைட். அப்போ நான் என்ன சொல்றேன், நீங்க தனியாவே ஆட்சி பண்ணிட்டு போங்க, அதுதான் நல்லது. இந்த ஊழலுக்கும் இந்த முறைகேடுக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஏன் இந்த 4 வருஷம் சங்கடப்படணும்? இன்னைக்கு எதிர்த்து ஓட்டு போட்டவங்க எல்லாம் ரங்கசாமியின் நிர்வாக சீர்கேடால் போட்ட ஓட்டு அது. ரங்கசாமியோட நிர்வாக சீர்கேடால் போட்ட ஓட்டு. ரைட். இப்போ லோக்கல் பத்திரிகையில சொல்றாங்க 5500 மாடு ஐயோ காரி முழியுது. இதெல்லாம் இந்தியாவிலே புறம்போக்கு லேண்டில் இருக்கிறது. சிஎம் அவர் தான் மாட்டை வந்து வாங்காத மாட்டை வாங்கினதா ஒரு கணக்கு 25,000, அதுக்கு இன்சூரன்ஸ் எடுத்ததா ஒரு கணக்கு, திருட்டு கணக்கு, அது ஒரு கணக்கு. இப்போ வாங்காத மாடும் இந்த இன்சூரன்ஸ் போடாத மாடும் செத்து போட்டதா கணக்குன்னு 30,000 கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களே ரங்கசாமி அவர்கள், உங்க சிந்தனையில என்னன்னு நான் சொல்ல, இறுதி காலம் வருது, காடு வாவான்னு கூப்பிடுது. இப்ப கூட இந்த புதுச்சேரி மக்கள் மேல உங்களுக்கு ஈவேர்க்கம் இல்லாம எல்லாரையும் கரெக்டாகடா, எல்லாருக்கும் 5,000 போடுறான்டா அவர் ரங்கசாமி நல்லவர் இப்படி சொல்றது ஏதாவது மனசாட்சி இப்படி நியாயமா? பாதிக்கப்பட்டவங்க, வீடு இழந்தவங்க, கார் பல பிரச்சனைக்குள்ளானவங்க, டூ வீலர் பல பிரச்சனைக்குள்ளானவங்க, அவர்களுக்கெல்லாம் என்ன செய்யணும்? அந்த அடிப்படையில் உடனே இன்சூரன்ஸ் கம்பெனி கூப்பிட்டு உடனே ரிலீஸ் பண்ணு. அதெல்லாம் சொன்னா புத்தி உள்ளவங்க செய்யற செயல் இல்லையே. ஒரு மெக்கானிக்கில் ஆளுக்கு 10,000 ஒரு நாளைக்கு சம்பளம்பா, ஒரு ஒரு தொகுதிக்கு ஒரு 2 மெக்கானிக்கை கூட்டு பாருங்க, சந்தோஷமா வருவாங்க மெக்கானிக்கு. அப்படியே போன்ல ஊர் தேடி ஊர் தேடி போய் ரிப்பேர் பண்ணிட்டு கொடுத்துட்டு போங்க. இதெல்லாம் தான் மக்களை பற்றி கவலைப்படுறவங்க நிறைய. நான் இப்போ என்ன விட்டா நான் ஃப்ளோல நிறைய சொல்லுவேன். அது மக்களை பற்றி நேசிப்பு இருக்கணும்ன்ற ரங்கசாமிக்கு இஞ்சித்தும் இல்லை. இப்ப என்ன ஊழல் பண்ணலாம் கூட்டிட்டான் காங்கிரஸ்காரனும் காங்கிரஸ்காரன் ஊழல் அதிகாரிகளும் இந்த உறுப்பினர் அட்டை வாங்காத அதிகாரிகள் எல்லாம் கூடி வாங்க சார், நம்ம ஆரம்பிப்போம் சார். சார் அது என்ன சார் பிரபாதம், அது உனக்கு திருட்டு கணக்கு. நான் ஒரு பாஷையில் சொல்லுவேன், பூ 10 ரூபா, புஷ்பம் 10 ரூபா, கற்பூரம் 10 ரூபா, சூடம் 10 ரூபா, ஊதுவத்தி 10 ரூபா, அகர்வத்தி 10 ரூபா. டே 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 என்னடா இது, இது ஒன்னா போட மாட்டான், மேல ஒண்ணு நடுவுல ஒண்ணு கடைசி ஒண்ணுன்னு திருட்டு கணக்கு எழுதி எழுதி இந்த ஊரின் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாம குட்டி சவராக்கினது ரங்கசாமி நாராயணசாமி. நீ பெரியவனா நான் பெரியவனு மயிரை பிடிச்சி அடிச்சின்னு காங்கிரஸ் கட்சியில உறுப்பினர் அட்டை வாங்காத இந்த திருட்டு அதிகாரிகளால தானே இந்த ஊரே கெட்டு போகுது. கேட்கறதுக்கு ஒரு நாளுக்கு நாதி இருக்கா? மக்களை கரெக்டாக ஆக்கிறதுக்கு நான் இன்னொரு வழி சொல்றேன். என்ன செய்வாங்கன்னா, ரேஷன் கார்டை மஞ்சள் கார்டை சிவப்பு கார்டை ஆக்குறேன். பாவம் இந்த மக்களுக்கு ஏதோ ஒண்ணு, ஐயோ நம்மளுக்கு இது ஒரு சிறப்பு பழகுது, நிறைய பேர் ரகசியமாகவே வெளியே சொல்லாத அப்படின்னே இந்த மக்களை கரெக்டாக்கி குற்றம் செய்ய வச்சுட்டு இப்போ அவங்களாம் ஊர் பிரச்சனைக்கோ பொது பிரச்சனைக்கோ பேச முடியாது. டாய் நீ மஞ்சள் கார்டு வச்சுக்க வேண்டிய சிவப்பு கார்டு வச்சுக்கிற. இந்த திருட்டுத்தனத்தை பண்ணது, இந்த திருட்டுத்தனம் எங்கேருந்து கிரிமினல் ஆரம்பிக்குதுன்னா மேலே மேலே மேலேன்னு போனா ரங்கசாமி நாராயணசாமி காங்கிரஸ் கட்சிக்காரன். இதுதானே உங்களோட இந்த கேடு கட்ட நிர்வாகம்னு நான் சொல்றேன். இந்த மாதிரி மஞ்சள் அட்டையை சிவப்பு அட்டையை மாத்துறதுனால எல்லாருக்கும் நன்மை நடந்துருச்சா? ஒன்றும் கிடையாது. ரைட். அதையும் தவிர நீங்க தொடர்ந்து இதுல என்ன ஆதாயம்னு தொடர்ந்து நீங்க பண்ண ஊழல் ஒட்டு மொத்தத்தையும் அது தேர்தலப்ப நான் சில இதை கொண்டு வரேன், நான் அதை விட்டுருங்க, நான் கொண்டு வரேன். இப்போ இந்த மக்களுக்கு குறைஞ்சபட்சம் ரங்கசாமி மனசாட்சி உள்ளவரை நான் கேட்குறேன். இப்போ நான் சொல்கிறேன், மத்திய அரசு 5000 தருதுன்னா இப்போ நீ நெல்லு கொண்டா நான் உமி கொண்டு வரேன் பொங்கி சாப்பிடுன்னு சொல்கிறது எவ்வளோ தப்போ, மத்திய அரசு 5000 கொடுக்குதுன்னா மாநில அரசோடைய தொகை எவ்வளோ? ஒரு 5000 போடுங்க. அதான் நான் கேட்குறேன், ஒரு 5000 ரூபா போடுங்க. இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு அந்த ஃபண்டு எங்க, எவன் திருடி திருடி எவன் வீட்டில் திருட்டு சொத்தா இருக்குது, அந்த பணத்தை 5000 போடுங்க. அதை தவிர நீங்க செய்த ஊழல் இருக்கு இல்லைங்க ரங்கசாமி சார், இந்த ஆட்சியில நீங்க பண்ண ஊழல் அதுல சம்பாதிச்ச பல கோடி எடுத்து அதுல ரங்கசாமி பார்ட் 5000 போடுங்க. அப்போ மத்திய அரசு 5000, மாநில அரசு 5000, நீங்க திருடி கொள்ளடிச்சது 5000. தம்பி நான் திருடவே இல்லை, நீ வேணா சேலஞ்ச் பண்ணிடலன்னா உன் மேல டிஃபமேஷன் கேஸ் போடுன்னு சொன்னா மகிழ்ச்சி நான் வரவேற்கிறேன். நான் சொல்றேன் உங்களோட ஊழல் லட்சணத்துல. இப்போ சமீபத்தில் வந்து நீங்க ஒரு பொதுவா ஒரு முதலமைச்சராக இருந்தா இருக்கிற பார் ஓனர்கிட்ட ஹோல்சேல்லாம் மாசம் எச்ச பணம் வாங்கி துண்டுறீங்களா துண்ணலையா? உங்க அம்மா மேல சத்தியமா, நீங்க உங்க குல தெய்வத்து மேல சத்தியமா, அந்த போலீஸ் சாமியார்லாம் சும்மா ஊரை ஏமாத்துறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும். உங்க அம்மா அப்பா மேல சத்தியமா இப்படிலாம் கேட்க முடியுமா? பொலிட்டிக்கல் டேர்ம்ஸ்னா இப்படியாவது கேட்டு இந்த ஊரை உருப்பட வைக்க முடியுமான்னு நான் கேட்கிறேன். ரங்கசாமி அவர்களே, மரியாதைக்குரிய ரங்கசாமி ஐயா அவர்களே, உங்க அம்மா மேல சத்தியமா, உங்க குலதெய்வம் மேல சத்தியமா, உங்களுக்கு நேசிக்கிற நிறைய பேர் இருப்பாங்களே ராவுல போய் பழக்கப்படுறவங்க, அவங்க மேலாம் சத்தியமா, அவங்க வாரிசு மேலாம் சத்தியமா, ஏன்னா இதெல்லாம் தான் உங்களுக்கு பிடிச்சது, அவங்க மேலாம் சத்தியமா சொல்லுங்க. நீங்க பார் ஓனர்கிட்ட ஹோல்சேல்ல மாசம் மாசம் எச்ச பணம் வாங்கி துண்டுறீங்களா துண்டலையா? லஞ்ச பணம் பஸ் ஓனர்கிட்ட இருந்து ஏதாவது கமிஷன் வருதா இல்லையா? இந்த மாதிரி உதிரி பணங்களை மாசம் மாசம் கோடிக்கணக்காக திருடி வச்சுக்கிறீங்களே, அந்த பணத்துல குறைஞ்சபட்சம் நீங்க யோக்கியமானவரா இருந்தா மத்திய அரசு பக்கம் பகையை திருப்பி விடாம இந்த உடனடியாக நான் ரிலீஸ் பண்றேன்னு பண்ணிருக்கலாமே. ரைட், ரெஸ்டோ பார்ல இப்ப வித்து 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 கோடிக்கணக்கில் திருடி துண்டீங்கல்ல, அதெல்லாம் சேர்த்து நீங்க உங்க பங்குக்கு 5000 போடுங்க. அதனால தான் நான் சொல்லுகிறேன், ரங்கசாமி எப்படி பாரதிய ஜனதா கட்சி தலைமையை கேட்காமலோ மத்திய அரசை போய் மோடி அவர்களை பார்க்காமலோ, ஏப்பா ஆனானப்பட்ட கடுமையான rival of BJP party DMK in Tamil Nadu, அவரே ஸ்டாலின் அவர்களே போய் பார்த்துடுறாரு, தொலைபேசியில பேசிடுறாரு, கடிதத்துல சொல்லிடுறாரு. உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து வெட்டி கௌரவம் என்ன, நீ நான் பார்த்துருவேன், நீ என்ன பார்த்துருவேன்னு போல. இன்னைக்கு அள்ளி கொடுக்கிற மோடி அவர்களிடத்துல எதையுமே சிஸ்டமேட்டிக்கா செய்யாம தாண்டோன்றித்தனமா அதை மானாவாரி கணக்கா கணக்கில் அதை ஆத்துல போட்டாலும் அளந்து போடு, நம்ம வாயில வந்தது 5000 கொடு எல்லாருக்கும் கொடுன்னு சொல்லி அதன் மூலியமா யோக்கியமா நல்லவராயிட்டதுனால ரங்கசாமி அவர்களே, மத்திய அரசு 5000 தந்தால் மாநில அரசின் தொகை 5000 இருக்க வேண்டும். நீங்கள் கொள்ளையடிச்சது 5000 சேர்த்து ஒரு ரேஷன் கார்டுக்கு 15,000 கொடுப்பார் என்று பாரதிய ஜனதா கட்சி சார்பாகவும் ரங்கசாமி சார்பாகவும் நான் அறிவிக்கிறேன். ஏன்னா எங்களை கேட்காம நீ இப்படி ஒரு நெருக்கடி கொடுத்தா கணக்கு வழக்கையே பார்க்காம முதல்ல வருவாய்த்துறை கணக்கு எடுத்துட்டாங்களா, இருக்கிறவங்க இவ்வளவு நஷ்டம் ஆயிடுச்சுன்னு அதை மத்திய அரசு வந்து கணக்கு பார்த்துருச்சா? பொத்தாம் பொதுவாக கணக்கு சொல்றதுன்றது மிகப்பெரிய ஒரு மடத்தனம். பினான்சியல் மேனேஜ்மெண்ட்ல ஜீரோ ரங்கசாமி என்பதனால் நான் திருப்பியும் சொல்கிறேன், ரங்கசாமி 15,000 கொடுக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் வரவேற்கிறோம் அனைத்து மக்களுக்கும். அதில் வர ஏனம் மாகேலாம் விடக்கூடாது. காரைக்கால் அனைத்து, ஆனால் நீங்கள் உங்களை விட நாங்களும் பணம் கொடுத்தா ஓட்டு வாங்கணும்னா அதை நாங்களும் செஞ்சுட்டு போகிறோம். 15,000 கொடுக்கணும். இந்த முறை ரங்கசாமி 15,000 கொடுக்கலன்னா அவருடைய ஊழல்களை, அவர் போலித்தனத்தை மக்களை தனக்கு சாதகமாகவும் பாரதிய ஜனதாவுக்கு எதிராகவும் அவர் செய்கிற இந்த சூதை சூழ்ச்சி மக்களிடத்தில் அவருடைய முகத்திலே கிழித்து எறியப்படும். அதனால் ரங்கசாமி பொறுப்புணர்ந்து செயல்படுவார் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.